அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட நாட்டில் எங்களுக்கு என்ன நடந்து, எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன? ரெண்டு முறையில் எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு இருக்குது. ஒன்று, நாம யோசிக்கணும், அந்நிய மக்களோட கலந்து வாழ்றோமா அல்லது கரைஞ்சி வாழ்றோமா? ஒன்று கலந்து வாழலாம், இன்னொன்று அவங்கள போய் கரைஞ்சி வாழ்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ரெண்டுல நாங்க எப்படி இருக்கிறோம்? உலமாக்கள் விளங்கப்படுத்துறாங்க, அவங்களோட கலந்து வாழுங்க, கரைஞ்சி மட்டும் வாழ்ந்துடாதீங்க. கரைஞ்சின்னா அவங்களோட சேர்ந்து வாழணும் தானே, அவங்கள விட்டு வாழலுமா, இது அவங்களோட நாடு தானே அப்படின்னு போய் அவங்களோட கலக்க போற. கலந்து கடைசியில எங்கடவங்க யாரு அவங்கடவங்க யாருன்னு தெரியாது. அவனை பார்த்தா சுத்தமா விளங்குது இவன் அவன் தானுண்டு. எங்கடவனை பார்த்தா அவனை விட மோசமா இருக்கிறான். இவன் முடியிட ஸ்டைல், இவன் கையை பார்த்தா, இவன் கழுத்தை பார்த்தா, இவன் இடுப்பை பார்த்தா, வார நேரம் பார்த்தா இது எங்கடவன் இவனா அவனா கண்டுபிடிச்சேலாம். கலந்து வாழ வைத்து அங்களை கரைஞ்சு வைத்து இதுவும் கூடாது. அதுக்குன்னு ஒதுங்கியும் வாழப்படாது. இஸ்லாம் சொல்லுது, அந்நியவர்கள் காஃபிர்கள் என்று சொல்லி அவங்களை ஒதுங்கி வாழவானம். ஒதுங்கி தூரத்தில் வச்சு வாழுவோம் என்றால் சந்தேகம் வரும். ஏன் எங்களை விட்டு இவங்க ஒதுங்குறாங்க, ஏன் எங்களை நெருங்குறாங்க இல்லை, ஏன் எங்களோட பேசுறாங்க இல்லை? இப்ப அண்மை காலமாக இந்த பள்ளிகள் அவங்க வந்து சந்திக்கணும், பள்ளிகளுக்குள்ள என்ன நடக்குது, பள்ளிக்குள்ள எப்படி தொழுவுறீங்க என்றதை பார்க்கறதுல இப்ப ஒரு குழு ஒன்றையோட நாட்டில் சர்வ மத குருமார்களோட ஒரு பள்ளிகளாக பயணிக்கிறாங்க. இதுகளை பார்த்துட்டு அவங்களே சொல்றாங்க, சுபஹானல்லாஹ், இவ்வளோ காலமும் யாருமே எங்களுக்கு சொல்லல, பள்ளிக்குள்ள இப்படி அழகான ஒரு இபாதத்து நடக்குதா, எவ்வளோ அழகா நிக்கிறீங்க சஃப்புல, ஒருத்தருக்கு எப்படி கட்டுப்படுறீங்க. அவங்களே சொல்றாங்களாம், உங்களுக்கு இந்த பள்ளி போததே, நீங்க இவ்வளோ இந்த தூரம் இருக்குது, ஒரு சஃப்புல இருந்து அடுத்த சஃப்புக்கு இவ்வளோ தூரம் என்றா இந்த பள்ளியை பெருசாக்கணுமே, நீங்க 1000 பேர் எப்படி தொழுவுறீங்க? முத சொன்னான், என்னத்துக்கப்பா பள்ளி, ஏன் பள்ளியை கட்டி கட்டி போடுறீங்க, என்ன செய்றீங்க பள்ளிக்குள்ள, ஆயுதம் வச்சு யுத்தம் பழக்கிறீங்களா? இந்தாங்க வாங்க, திறந்து முறையாக ஒழுக்கமாக காட்டினோம், வந்து பாருங்க. வந்து பார்த்துட்டு சொல்றான், ஒரு சஃப்புக்கும் அடுத்த சஃப்புக்கும் இடையில இவ்வளோ தூரம் இருக்குதா, உங்களுக்கு இந்த பள்ளி போதா, உங்களுக்கு இந்த பள்ளி போதா, பள்ளியை பெருசாக்குங்கோ. சுபஹானல்லாஹ். கண்ணிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவர்களோடு கலந்து வாழ வேண்டும், அவர்களுக்கு எங்களுடைய இஸ்லாத்தை முறையாக சொல்ல வேண்டும். நாங்க என்னமும் அவங்களுக்கு இஸ்லாத்தை சொல்லல, என்னமும் இஸ்லாமியர்களுடைய பண்பாடுகளை காட்டல. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் ஒரு விஷயம் இருக்குது. அவங்களுக்கு ரெண்டு முறையில தான் இஸ்லாத்தை ஓரளவு விளங்கியிருக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு முறையில தான் இதுவரைக்கும் இஸ்லாம் போயிருக்குது. ஒன்று, வியாபாரிகள் மூலமாக. ஏனெண்டா பொதுவாக அவங்களுக்கு எல்லாரோட தொடர்பு இருக்காது. இப்போ எங்கள் வீட்டுக்கு ஒரு பாஸ் தேவைண்டா கூப்பிடுவோம், வந்து 2-3 நாள் வேலையை முடிச்சுட்டு போவார். ஒரு தேங்காய் பீச்சணும்னா ஒரு நாளில் வந்து அரை மணி தேங்காயை பீச்சாச்சு வைத்தாச்சு. எங்களுக்கும் அவங்களுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டாகிறதுக்கான காரணங்களும் இல்லை, சந்தர்ப்பங்களும் இல்லை. டாக்டர்கிட்ட போனோம்னா 5 நிமிஷம் நோயை சொன்னாச்சு, மருந்தை கொடுத்தார், எடுத்தாச்சு, வந்தாச்சு. அப்போ அவங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய தொடர்பாகிற இடம் என்ன எங்கண்டா வியாபாரிகள். வியாபாரிகளுக்கு அவங்களுக்கும் நிறைய தொடர்பு உண்டாகுது. இந்த நாட்டுக்கு இஸ்லாம் வந்ததும் வியாபாரிகளால்தான். நிறைய ஆசியா கண்டத்தில் நிறைய நாடுகளுக்கு அல்லாஹ்வுடைய தீனை எடுத்து சென்றவர்கள் இஸ்லாமிய வியாபாரிகள். அவருடைய மன்னரைகளை அல்லாஹ் விசாலப்படுத்துவானாக. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பன்னிய மக்கள் எங்கட மக்களோட ஒரு நாளே கடை திறந்த எத்தனை பேர் வருவாங்க, ஹோட்டலுக்கு எத்தனை பேர் வருவாங்க? இந்த முறையில் ஒரு தொடர்பு இருந்துச்சு. இங்கே நடந்த ஒரு அநியாயம் என்னண்டா, வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை பத்தி தெரியும், மார்க்கம் தெரியாது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தை பத்தி தெரியும், அல்லாஹ்வுடைய ஷரியத்தை தெரியாது. மார்க்கம் தெரிஞ்சவங்களுக்கு மொழி தெரியாது. மார்க்கம் தெரிஞ்சவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம், லாங்குவேஜ் தெரியாது. இப்போ கூட கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற உலமாக்கள்கிட்ட போய் அவங்களோட மொழியில பேசினால் தடமாறுவாங்க, என்ன சொல்றாரு அப்படின்னு. ஏன்னா மொழி தெரியாது, மார்க்கம் தெரியும், மொழி தெரியாது. அன்புக்குரியவர்களே, அப்ப வியாபாரிகளுக்கு மார்க்கம் தெரியாது, மொழி தெரியும். அதனால தவறான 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 கருத்துக்கள் அவங்களுக்கு போயிருக்குது. எந்த அளவுக்குண்டா என்னமும் கூட அந்நிய மக்கள் அதிகமானவங்க எங்களை கண்டு பேசுறாங்க, உங்களோட மார்க்கத்தில் மாடு அறுக்கப்படாதாமே, உங்களோட மார்க்கத்தில் மாடு இருக்கிறது தடை செய்யப்பட்டுண்டு. கௌதப்பா ஏம கியூவே, யார் அப்படி சென்னு, யார் அப்படி சென்னு? இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும், எங்கட ஃபேக்டரியில வேலை செஞ்சு எங்கட மேனேஜர் எங்களுக்கே சொன்னாரு. எங்களோட அந்த வெளிநாட்டில் சவுதியில் ஒரு ரூம்ல இருந்த அந்த அப்துல் காதர் நான் எங்களுக்கு அப்படித்தான் சொன்னாரு. எங்கட வங்கட தவறால நடந்த சில தவறுகள் அவங்க எப்படி விளங்கியிருக்கிறாங்கண்டா, மாடு அறுக்கணும்டா ஒரு தகரத்தை நல்லா சூடாக்கணுமா, ஒரு எகட கேலி ஒன்று எடுத்து நல்லா சூடு பண்ணி அதுல வைத்து நின்று கொண்டுதானா மாடு அறுக்கணும் அப்படின்னு அறுத்தாம அது சாத்தியம் இல்லை. யாரு சரி ஒரு இரும்பு ஒரு தகடொண்ட ஒரு எடுத்து நல்லா சூடாக்கி அதில் வைத்து நின்று கொண்டு மாடு இருப்பாங்களா அப்படின்னு அர்த்தம் என்ன? அறுக்கப்படாது. இது யாரு சொன்னது அவர்களுக்கு? இந்த விளக்கத்தை கொடுத்தது யாரு? அதனாலதான் நாங்க சொல்றோம், வாலிபர்களுக்கு சொல்றோம், நீங்க அவங்களோட பழகுறீங்களா, அவங்களோட ஃபேக்டரியில வேலை செய்றீங்களா, அவங்களோட ஸ்கூல்ல படிச்சு கொடுக்குறீங்களா, அவங்களோட பஸ்ல வேலை செய்றீங்களா, வெளிநாடுகள் அவங்களோட ரூம்ல ஒன்றுக்கு இருக்கிறீங்களா, மார்க்கத்தை பத்தி கேட்டா தெளிவாக சொல்லுங்க, தெளிவில்லைண்டா சொல்லுங்க. ஒன்ன மாதிரிதானப்பா நானும் அழகா பேசலாம். இங்க வா சொல்ல, இப்போ ஓண்ட மதத்தை பத்தி உனக்கிட்ட கேட்டா தெரியுமா? உனக்கும் பஞ்சசீலையை பத்தி அதை பத்தி இதை பத்தி கேட்டா தெரியுமா? தெரியாதானே.
அப்ப அதை மாதிரி எல்லாருக்கும் எல்லாம் தெரியா. அதே மாதிரி எனக்கும் நீ கேட்கிற கேள்விக்கு சரியான திருப்தியான பதிலை தரையலாம். அதனால எங்கட மார்க்கத்தை படிச்ச உங்களோட மதகுருமார் மாதிரி எங்கிட்டையும் இருக்கிறாங்க பூஜகத்துமா, எங்கிட்ட பள்ளிவாசல்கள் உலமாக்கள் மௌலவித்துமா இருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு வாங்க, அப்படி வரையலுமா? தாராளமா வரையலும் வாங்க. கூட்டி கொண்டு வந்து நல்ல ஒருத்தர் அனுபவம் காட்டி கொடுக்கணும். நல்ல ஒரு திறமையான ஒரு ஆலிமுண்ட அறகுறையா படிச்சு இந்த லெப்பமார்களை காட்டி கொடுக்காம அல்ல பாதுகாக்கும். ஏன்னா நிறைய தவறுகள் நடக்குது. சரியாக அவனோட மொழி பேச தெரிஞ்ச நல்ல ஒரு ஆலிமுக்கிட்ட கூட்டி வந்து அவரை ஜாயின் பண்ணிவிடும். இது பெரிய தாவத். அவர் வந்து கேட்பார், ஏ இப்படி அப்ப அழகா ஐப்பாட்டி அழகான முறையில் பதில் கொடுப்பாங்க. இது என்னண்டா எங்கடாக்களுக்கு வெக்கம், எங்கட சமூகம் எல்லாம் தெரியும் ஒன்றும் தெரியா. எங்கட சமூகம் அப்படித்தான் பேச போனா சிலாக்கள் அவருக்கு எல்லாமே தெரியும், ஆனா ஒன்றுமே தெரியா. இதுதான் ஹக்கீகத். யாரோ ஒருத்தர் ஒன்றை கேட்டா தெரியும்னா தெரியும்னு சொல்லுங்களே, தெரியாதுட்டு அல்லாவுடைய மார்க்கம் எங்கட காணி விற்கிறது எங்கட வாகனத்தை விற்கிறது அல்ல, அல்லாவுடைய தீனை பத்தி பேசுறாருண்டா எங்களுக்கு சொல்லலாம், எனக்கு இதை பத்தி தெரியாது வாங்கு. அப்ப தவறான கருத்துக்களை கொடுத்து இன்றைக்கு மாற்று மத சகோதரர்கள் மத்தியில் நிறைய தவறான கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அவர்களிலும் கூட, அதாவது அவர்களிலும் கூட நல்ல மக்கள் இருக்கிறாங்க, தங்கங்கள் இருக்கிறாங்க, மாணிக்கங்கள் இருக்கிறாங்க. இலங்கையில ஸ்ரீலங்கால எல்லா இடங்களுக்கும் போறதுனால சொல்றேன், அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நல்ல மக்கள் இருக்கிறாங்க. இதுவரைக்கும் அல்லாஹ் நல்ல மக்களாக அவங்கள வச்சிருக்கிறார். எங்களை பத்தி நல்ல எண்ணம் அவங்கள உள்ளத்துல இருக்குது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்களே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. இப்ப எங்களிடத்திலே இருக்குதே, எங்களிடத்திலே ஒரு உம்மோட வகுத்துல பிறந்து 5 புள்ள 5 ரோட்ல 5 விதமான போக்கு. எங்கட வீட்டுக்குள்ளே இல்லையா? ஒரே வாப்பட ரத்தத்துல பிறந்த ஒரே உம்மட, அதாவது இந்த கற்பறையில் உருவாகின 5 பேரும் 5 போக்கு. அவங்களே மது மாதிரி பலதரப்பட்ட பல குல தெய்வங்களை வணங்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. எங்கள் இருக்கிற மாதிரி அவங்களும் இருக்கிறாங்க. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அதாவது அபூ சுஃபியான் ரலியல்லாஹு ஒரு வித்தியாசமான மனிதர், அபூ தாலிப் அவங்க ஒரு வித்தியாசமான மனிதர். அவங்களோட சம்பவம் நீண்ட சம்பவம். இவங்கெல்லாம் எப்படி இஸ்லாத்துக்கு எதிராக ஈடுபட்டவங்க. கடைசியில அபூ சுஃபியான் ரலியல்லாஹு மகளை கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிச்சாங்களா இல்லையா பாருங்க பாப்போம். இது மாதிரி பலதரப்பட்ட எந்த அளவுக்குண்டா எண்ணமும் கூட சுமாராக 300க்கு மேற்பட்ட, அதை விட கூட இருக்கும், சுமார் 300க்கு மேற்பட்ட பெரிய அவங்களோட மதகுருமார்கள் எண்ணமும் எங்களுக்காக பேசுறாங்க. இந்த நாட்டில் எண்ணமும் பேசுறாங்க. அவங்களோட வீடியோக்கள், சிடிக்கள், அவங்களோட ஆக்கங்கள். நாங்க சொல்றோம் சமூக சேவையாளர்களுக்கு, நாங்க அறிஞர்களை பார்த்து சொல்றோம், எங்களோட இஸ்லாமிய மந்திரித்துமா, எங்களோட அதாவது இஸ்லாமிய அரசியல்வாதிகளுக்கு சொல்றோம், இது மாதிரி வீடியோக்களை பாதுகாப்பாக பாதுகாத்து வைங்க, அவங்களோட பேச்சுக்களை பாதுகாப்பாக வைங்க, எங்களோட எதிர்கால சமூகத்துக்கு அது பாதுகாப்பாக தேவைப்படும். எண்ணமும் கூட எங்களோட மக்களை பத்தி நிறைய பேசுறாங்க. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த பாங்கு நிறுத்தப்பட்ட நேரம் யார் குரல் கொடுத்து? அவங்களோட மத குருமார்கள் பேசினாங்க. அவங்க சொன்னாங்க, வாங்க ஸ்பீக்கர்ல சொல்றீங்களோ இல்லையோ, அது நீங்க பள்ளிக்கு போறீங்களோ இல்லையோ, நாங்க உங்களோட பாங்க சத்தத்துல நாங்க எழும்புறோம் அப்பா. 4 மணிக்கு நாங்கள் எழும்பி ரத்துபத்தாக்கி பொல் சம்பல் செஞ்சு 4:30 பஸ்ஸுக்கு நாங்கள் வேலைக்கு போகிறோம். உங்களோட பாங்கு அந்த சப்தம் எங்களையே எழுப்புது, பாங்க சொல்ல வைங்க. அன்னைய மதகுருமார்கள் பேசினாங்க. நல்ல மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார், நிறைய சம்பவங்கள் சொல்லலாம், நேரம் இடம் கொடுக்க மாட்டாது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதே மாதிரி நான் இப்ப சொல்றேன், நிறைய பள்ளிகள்ல பாங்கு சொல்றீங்களா, பாங்க பாங்கா சொல்லுங்கப்பா. பாங்கு வந்து அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், வமன் அஹ்ஸனு கௌலம் மிம்மன் தஆ இலல்லாஹ். அல்லாஹ் கேட்கிறான், அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடிய அழைப்பாளர்களை விட சிறந்த அழைப்பாளர் உலகத்தில் யார் இருக்கிறான்? அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ்வின் பக்கம் கூப்பிடுறாங்களே, ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலாண்டு. அல்லாஹ் சொல்றான், இது அழகான அழைப்பு, அழகா சொல்லுங்க பாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, வாங்க சொல்ற நேரம் மாற்று மத உறவுகள் சொன்னாங்களாம், பள்ளி ஆகமக்கு எனவா, அந்த பள்ளியில ஆகம சொல்றாங்க. இப்ப எங்கட பாங்க கேட்டோன்னா ஒண்ணு கேட்கணும்னு சொல்றாங்க. அந்த பாருங்க சத்தம் போடுறது அப்படின்னு. நான் நிர்வாகிகளுக்கு சொல்றேன்டா, எல்லா இடத்துலையும் தான் பள்ளிக்கு ஒரு முஅத்தினை தெரிவு செய்றீங்களா, அவருடைய குரலை பாருங்க. இமாம்கள் தெளிவா பேசியிருக்கிறாங்க, பாங்க சொல்லக்கூடிய ஒரு ஆணாக இருக்கணும், குரல் அழகானதாக இருக்கணும். அஹ்சனு சவுத், குரல் அழகானதாக இருக்கணும். அவரை மோதின அப்பட பாங்க கேட்டா பெட்ஷீட்டை இழுத்து வீசிட்டு பள்ளிக்கு வரணும். அந்த உணர்ச்சியில் அவர் அப்படி தூக்கி போடணும். இவர் பாங்கு சொல்றதை கேட்டா அவருடைய காலை என்ன கொஞ்சம் போத்தி சுருண்டு படுக்கிற லெவலில் தான் பாங்குகள் இருக்குது. அதெல்லாம் அன்புக்குரியவர்களே, பாங்குகள் கூட அழகா இருக்கணும். ஹய்யா அலஸ் ஸலாஹ், எவ்வளவு அழகான பாங்கு. தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள், தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள். ஹய்யா அலல் ஃபலாஹ், அழகா கேட்கிற நேரம் ஒரு உணர்ச்சி வரணும். இதுதான் அதான் பாங்கு. அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே இன்று இந்த நாட்டிலே நிறைய எங்களுடைய தவறுகளால அல்லாஹ்வுடைய மார்க்கம் விமர்சிக்கப்பட்டு கொண்டிருக்குது. நிறைய சம்பவங்களை சொல்லலாம். இப்போ நேற்று மறுநாத்து கூட ஒரு வருஷத்துக்கு முன்னால யூனிவர்சிட்டியில படிக்கிற கொடியமார் வந்து எங்கேயோ ஒரு தூஃபியில், எங்கேயோ அவங்களோட ஒரு அதாவது ஒரு கண்ணியமான ஒரு இடத்துல அவங்களோட ஒரு இதில் போய் ஏறி நின்று போட்டோ பிடிச்சது ஒரு வருஷத்துக்கு முன்னால் நடந்தது. இப்போ அதை மீடியாக்களை போட்டு பரப்பி கொண்டு இப்போ நேற்று அவங்கள ரிமைண்ட் பண்ணுறது கூட்டிக் கொண்டு போகிறாங்க. மொத்தெல்லாம் மூடி 7 பேர். ஆனால் 7 பேரும் யார்? யூனிவர்சிட்டியில் படிச்சிருவாங்க. யாரு? யூனிவர்சிட்டியில் படிச்சிருவாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறோம், வாலிபர்களை வழிநடத்துங்கள், ஊர்களிலே வாலிபர்களை வழிநடத்துங்கள்.
வாலிபர்களுக்கு சொல்லிக் கொடுங்க, அவங்களோட எப்படி பேசுறது, எப்படி கதைக்கிறது, அவங்கள எப்படி பார்க்கிறது. எங்கடவங்களுக்கு பண்பாடு தெரியாம வாழ்றோம் நாங்க. பண்பாடு தெரியாது. ஒரு அந்நியவன் சொல்லியிருந்தான், உங்களோட ஆட்கள் கடைக்கு வாரண்டா ஒரு ஆளுக்கு ஒரு சாமான் வாங்கணும்டா வீட்டில் இருக்கிற கிடைச்சது கிடைச்சாதது சிறுசி பெருசி எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு வாரீங்கப்பா, ஏன் இப்படி உங்களோட ஆட்கள்? ஒரு ஆளுக்கு ஒரு புள்ளைக்கு ஒரு ஷூ வாங்கணும்டா எங்களோட ஆட்கள் வந்து ஒரு ஆட்டோ பேசியாச்சு. இது நடக்கிற நிதர்சனமான உண்மை, நான் தவிர்த்து கொள்ளணும். இப்படி ஆட்டோ 200 ரூபா கொடுக்குறதானே, ஆட்டால் இடமீக்குதானே, அவர் சும்மா கூட்டிக்கொண்டு போறீங்களே, அவருக்கு 200 ரூபா கொடுத்தால் அவர் கூட்டிக் கொண்டு போகணும். நாங்கள் ஒத்தர் ஏறினாலும் சரி, 5 பேர் ஏறினாலும் சரி, நீங்கள் ஆட்டாக்கு மேலே ஏறி நின்றாலும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பேசிடப்படாது. ஒருத்தருக்கு ஒரு ஷூ தேவைண்டா கடையக்குள்ளே போகிற ஆட்டோவில் ஏறணும்னா ஒன்று ஓடி வரும், சின்ன பிள்ளைன்னு ஓடி வரும், அப்படித்தானே. அப்போ சித்தி உங்களோடத்தை அனுப்புங்க, உங்களோடத்தை பெரிய மையத்தை அனுப்புங்கப்பா, நானிடத்தை அனுப்புங்கப்பா. ஆட்டாளிக்கு ரொம்ப கூப்பிடுது, வாப்பா கூப்பிடுது, சும்மா போகிற ஆட்டா தானே வைத்து வருவோமே. ஈக்கிற ஒரு 4 40 ஆட்டாக்குள்ள போட்டு கொண்டாச்சு. ஆட்டா வந்து ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி, அதை அப்படியே கூட்டி போய் ஒரு கடையில் இறக்கினா கடைக்கு வெளியில் இருப்பாங்களா? ஒருத்தருக்கு ஒரு ஷூ தான் வாங்கணும். அங்கே ஒவ்வொன்றும் அங்கிங்க ஓடி தெரியுது கடைக்குள்ள, அதை இழுக்குது இது இழுக்குது. ஒரு பொம்மை ஒன்று வச்சிருக்குது. அண்டைக்கு ஒரு பிள்ளைய பார்க்குறேன், அந்த பொம்மைக்கு அழகா லேடிஸ் ஒரு கவுனை போட்டு வச்சிருக்குது. அந்த புள்ள போய் கவுனை தூக்கி பார்க்குது. எங்கப்பா படிச்சிருந்த பிள்ளைகள் இவ்வளோ பெரிய கடையில அந்த கவுனத்தை புள்ள தூக்கி பார்க்குது. 3 வருஷம் இருக்கும். இந்த பிள்ளைகளுக்கு யார் படிச்சு கொடுக்குற, எங்க படிக்கிற? அன்பு இந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே எங்களோட நாட்டில் அல்லாஹ் நிறைய சுதந்திரத்தை தந்திருக்கிறான், நாங்கள் மறக்கப்படாத. இந்த ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். அரபு நாட்டில், இஸ்லாமிய நாட்டில் இல்லாத சுதந்திரம் எங்களோட நாட்டில் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. ஓ லெவல் எக்ஸாமில் இஸ்லாம் பாடம் அங்கீகரிச்சிருக்குது. ஏ லெவல் எக்ஸாம் பாடம், ஏ லெவலில் வந்து ஆரம்ப காலத்தில் ஏ லெவல் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு டீச்சிங் கொடுத்துருக்குது. எந்த நாட்டிலேயா கொடுப்பானா? அல்லாலும் பார்ட் 1 பார்ட் 2 எங்களோட மத பாடமாக, எங்களோட சமய பாடமாக அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டிருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த தினத்தில் லீவு தாரான், ரமலான்ல 2 மாதம் லீவு தாரான். எங்களுக்கு என்ன வேணும்? எங்களோட காணி சொத்து சுகத்தை இஸ்லாமிய முறைப்படி பிரிக்கணும்டா எங்களோட இஸ்லாமிய முறைப்படி பிரிக்கலாம். அதிகாரம் எங்களுக்கு நாட்டில் தந்திருக்குது. இப்போ என்ன வாப்பா கிட்ட ஒரு 2 கோடி சொத்து இருக்குதுண்டா எனக்கு அப்ளை பண்ணலாம் கோர்ட்டில் வைத்து. என்ன வாப்பட 1 கோடி சொத்து, வாப்ப மவுத்து, எனக்கு இந்த நாட்டு ஜனநாயக முறைப்படி அல்ல, இந்த நாட்டில் இஸ்லாமிய முறைப்படி எனக்கு காணியை பிரிக்கணும். தாத்தாக்கு நானுக்கு தம்பி இஸ்லாமிய முறைப்படி பிரிங்கோ சொன்னா எந்த லோயருக்கும் அதை மறுக்க இயலாது. அந்த அதிகாரத்தை இந்த நாட்டில் எங்களுக்கு தந்திருக்குது. அடுத்தது காதியார், அடுத்த 4 திருமணம். அவங்களோட ரெஜிஸ்டர் ஃபார்ம் எடுத்து பார்த்தா ஒரு திருமணம். எங்களிடத்துல முஸ்லீம்கள் ரெஜிஸ்டர் ஃபார்ம் எடுத்து பாருங்க, முதலாவது திருமணம், இரண்டாவது, மூணாவது, 4 திருமணம் முடிக்க அனுமதி தந்திருக்குது. அதே மாதிரி காதியாருடைய விஷயங்கள் நிறைய சொல்லலாம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களோட நாட்டில் நிறைய ஒரு இஸ்லாமிய நாட்டில் இல்லாத சுதந்திரம் எங்களுக்கு தரப்பட்டிருக்குது. இதை நாங்கள் பாதுகாக்கணுமா இல்லையா? எங்களோட அப்பட அப்பா, எங்களோட உம்மட உம்மட காலத்தில் அவங்க வாழ்ந்து பாதுகாத்து தந்தாங்க. எந்த அளவுக்குண்டா மிஸ்ர்ல.